Welcome to updates now. தைரியம் உள்ளவர்களுக்கு இந்தியாவில் உள்ள 15 ஆபத்தான இடங்கள். இந்தியா சில அழகான இடங்களுக்கு தாயகம் மட்டும் இல்லைங்க, உங்களை நடுநடுங்க வைக்கும் ஒரு சில இடங்களும் உள்ளது. இந்த இடங்கள் எல்லாம் த்ரில், உற்சாகம், சாகசம் போன்றவற்றால் நிரம்பியுள்ளது. நான் சொல்ல போகிற இந்த 15 இடங்களில் நீங்கள் எங்கே தைரியமாக போவீங்க, இல்லைனா ஏற்கனவே போயிருக்கீங்க அப்படின்னு வீடியோவை முழுசாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முதலாவதாக திராஸ். ஜம்மு காஷ்மீரில் கார்கில் மாவட்டத்தில் அமைந்துள்ள திராஸ் அதனுடைய தீவிர வானிலை அப்புறம் பாகிஸ்தானுடனான எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு பக்கத்தில் இருப்பதால் இந்தியாவின் பார்வையிட மிகவும் ஆபத்தான இடங்களில் ஒன்றாக இருக்கிறது. லடாக்கின் நுழைவு வாயிலாக இருக்கக்கூடிய திராஸ் குளிர்காலத்தில் உறைபனிக்கு கீழே வெப்பநிலை குறைகிறது. அதனால் கடுமையான பனிப்பொழிவு ஏற்படும். எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிற்கு அருகில் இருக்கிறதால இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அவ்வப்போது நடக்கும் மோதல்கள் காரணமாக இராணுவ பதட்டங்கள் இருப்பதால் இது அபாயகரமான பகுதின்னு சொல்லப்படுது. என்னதான் ஆபத்து இருந்தாலும் அங்கே ரசித்து பார்க்கக்கூடிய இயற்கை அழகுகள் ஏராளமாக இருக்குது. அடுத்ததா டுமாஸ் கடற்கரை. குஜராத் மாநிலத்தின் சூரத் அருகே இந்த கடற்கரை அமைந்துள்ளது. அங்கே போய் பார்த்துட்டு வந்தவங்க சொல்கிற பல்வேறு விதமான நிகழ்வுகளால் இந்தியாவில் பார்வையிட வேண்டிய ஆபத்தான இடங்களில் ஒன்றாக புகழ் பெற்றிருக்கு. அதாவது புராண கதைகளின்படி அந்த கடற்கரை முன்பு இந்துக்களின் தகனம் செய்கிற இடமாக இருந்திருக்கு. இதனால் இங்கே அமானுஷ்ய செயல்பாடு மற்றும் பேய் காட்சிகள் பற்றிய நம்பிக்கை நிறைய இருக்குது. அதே போல் இந்த கடலில் வரக்கூடிய கணிக்க முடியாத அலைகளால் பல ஆண்டுகளாகவே கடலில் மூழ்கும் சம்பவங்களும் நடக்குது. அதன் இயற்கை அழகு ரசிக்கக்கூடியதாக இருந்தாலும் டுமாஸ் கடற்கரை பார்வையாளர்களுக்கு மர்மமாகவும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டியதாக உள்ளது. அடுத்ததா ரோக்தாங் கணவாய், இமாச்சல பிரதேசம். 3900 மீட்டருக்கும் அதிகமான உயரத்தில் இமயமலையில் அமைந்துள்ளது. அதை பார்க்க போகிறவங்க பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு அழகு நிறைந்த இடம்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயம் ஆபத்து நிறைந்த பகுதியாகவும் சொல்லப்படுகிறது. இந்த இடத்துக்கு போகிற வழி பயங்கரமானது. எப்படின்னா குறுகலான மற்றும் முறுக்கு சாலைகள், செங்குத்தான பாறைகள் மற்றும் கணிக்க முடியாத வானிலை இதெல்லாம் தான் பயணிகளுக்கு ஆபத்தாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக கடுமையான பனிப்பொழிவு ஏற்படும் போது அந்த பாதையில் செல்வது ஒரு சவாலாகவே இருக்கிறது. இதனால் இந்தியாவில் பார்க்க மிகவும் ஆபத்தான இடங்களில் ஒன்றாக இதுவும் அமைந்துள்ளது. அடுத்தது குரேஸ் பள்ளத்தாக்கு, ஜம்மு காஷ்மீர். ஸ்ரீநகரில் இருந்து 130 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த பள்ளத்தாக்கு இமயமலையின் ஆழமான மலைகள் மற்றும் ஆறுகள் இணையக்கூடிய அழகிய காட்சிகள் கொண்ட இடமாகும். இருப்பினும் கட்டுப்பாட்டு கோட்டிற்கு அருகாமையில் இருப்பதால் இது மிகவும் பாதுகாப்பற்ற மற்றும் கொந்தளிப்பான பகுதி. இது மட்டுமல்லாமல் கடந்த காலங்களில் உயிர்களை பலிகொண்ட கன்னி வெடிகள் பதுங்கியிருக்கும் ஆபத்தாலும் அச்சுறுத்தப்படுகிறது. மேலும் இங்கு அடிக்கடி பனிச்சரிவுகளும் நிகழும் என்பதால் இந்த பகுதிகளுக்கு செல்வது இன்னும் அபாயத்தை அதிகப்படுத்துகிறது. இந்த பள்ளத்தாக்கின் இணையற்ற அழகு சாகச மனப்பான்மை கொண்டவர்களை ஈர்க்கிறதுனே சொல்லலாம். அடுத்ததா குல்தாரா, ராஜஸ்தான். ஒரு காலத்தில் பாலிவால் பிராமணர்கள் வாழ்ந்த ஒரு செழிப்பான கிராமம். ஆனால் இப்போது மர்மம் மற்றும் சூழ்ச்சியால் மறைக்கப்பட்டு வெறிச்சோடி கிடக்கிறது. ஒரு முழு சமூகமும் ஒரே இரவில் மறைந்து கைவிடப்பட்ட வீடுகள் மற்றும் வினோதமான ஒரு வெறுமையின் உணர்வை விட்டு சென்றது என புராண கதைகள் கூறுகிறது. பல கோட்பாடுகள் அங்கே இருந்தும் அவர்கள் ஏன் வெளியேறினார்கள், இல்லைன்னா எங்கே போனாங்க அப்படின்னு யாருக்குமே உறுதியாக தெரியலை. அதனுடைய பாழடைந்த அந்த வீடுகள் அதோட கடந்த காலத்துக்கு சாட்சியாக அமைந்திருக்கு. இந்த பேய் சூழலுக்கு பார்வையாளர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். இந்த இடம் தொல்பொருள் ஆய்வுத்துறையால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. பகல் நேரங்களை தவிர மற்ற நேரங்களில் உள்ளே செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கொல்லிமலை சாலை. 70 வளைவுகள் கொண்ட 46.7 கிலோமீட்டர் நீளமுள்ள மலைப்பாதையில் கொல்லிமலைக்கு வாகனத்தை ஓட்டிச் செல்வது ஆபத்தானது. அதே நேரத்தில் உற்சாகமானதும் கூட. குறுகலான வளைவுகள் நிறைந்த சாலை மற்றும் எதிர்பாராத நேரத்தில் கனரக வாகனங்கள் திடீரென வந்துவிடும். அதனால் கொல்லிமலை சாலையில் வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அது கூட எப்படியாவது போயிடலான்னு வச்சுக்கோங்க. இங்கே இன்னொரு பயங்கரமும் நிகழ்தான். அந்த வழியில செல்லும் பயணிகளை கவர்ந்து இழுத்து இறுதியில் அவர்களை கொன்று விடுமாம். இது ஒரு மர்மமான கன்னியின் கதைன்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த சாலையின் அழகும் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியும் சிவன் கோயிலும் வியக்கத்தக்க காட்சிகள் தான். அடுத்ததா ராஜஸ்தான் தார் பாலைவனம். இங்குள்ள நித்திய மணல் திட்டுகள் அதிசயமான அழகுடன் பயணிகளை கவர்கிறது. ஆனால் பெரும்பாலும் உயிருக்கு ஆபத்தான அனுபவங்கள் நிறைந்த இடமாக உள்ளது. இந்த தார் பாலைவனம் எண்ணற்ற கொடிய உயிரினங்களின் தாயகமாக இருக்குது. கருப்பு நாகப்பாம்பு, சான்போவா, எலிப்பாம்பு என 20க்கும் மேற்பட்ட விஷப்பாம்புகள் இருப்பதால் இது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடங்களில் ஒன்றாகும். அங்கே உள்ள வறண்ட வானிலையை நான் தாங்கிக் கொள்வேன் என்று நினைப்பவர்கள் இந்த உயிரினங்களிடமிருந்து பாதுகாப்பாக இருத்தல் அவசியம். அடுத்ததா சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள பஸ்தர். இந்த இடம் இயற்கை அழகு மற்றும் தனித்துவமான பழங்குடி கலாச்சாரத்தால் நிரம்பியது. இருந்தாலும் இந்த பசுமையான வனப்பகுதி மாவோயிஸ்டுகளின் ஹாட்ஸ்பாட்டாக இருக்கிறது. பஸ்தாரின் அடர்ந்த காடுகளில் கொரில்லா நடவடிக்கைகளும் துப்பாக்கிச் சண்டைகளும் அதிக உயிரிழப்பை ஏற்படுத்துகிறது. மாவோயிஸ்டுகளுக்கும் இந்திய அரசுக்கும் இடையே தொடர்ந்து நிலவும் மோதல்கள் அப்பகுதியை மிகவும் பதட்டமானதாக மாற்றியுள்ளது. இந்த பகுதியில் 5000த்திற்கும் மேற்பட்ட மாவோயிஸ்டுகள் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இது நாட்டின் பழங்குடியினர் வசிக்கும் ஆராயப்படாத இடங்களில் ஒன்றாகும். அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள பங்கார். இந்த கிராமம் நாட்டின் பயங்கரமான கோட்டையின் தாயகமாகவும் இந்தியாவின் பார்க்க வேண்டிய மிகவும் ஆபத்தான இடங்களில் ஒன்றாகும். இந்த கோட்டையின் உட்புறங்களில் அமானுஷ்ய நடவடிக்கைகள் நடப்பதாக உள்ளூர்வாசிகள் நம்புகிறார்கள். தன்னார்வலர்கள் கோட்டையில் ஒரு நாள் தங்க முயன்றாலும் திரும்பி வராத சம்பவங்களையும் அங்குள்ள மக்கள் கூறுகின்றனர். இந்த இடம் ஒரு சுற்றுலா தலமாக இருந்தாலும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பார்வையாளர்கள் உள்ளே அனுமதிக்க அரசாங்கம் தடை விதித்துள்ளது.
அடுத்ததா சாம்பல் பள்ளத்தாக்கு. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களின் இணைப்பில் இந்த பள்ளத்தாக்கு அமைந்துள்ளது. வரலாற்றிலேயே மிகவும் பயப்படக்கூடிய கொள்ளையர்களின் இனப்பெருக்கம் செய்யும் இடமாகும். புகழ்பெற்ற கொள்ளை ராணியான பூலான் தேவி எழுந்தது இந்த இடத்திலிருந்து தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மர்மமான குகைகள், புதற்காடுகள், செங்குத்தான பள்ளத்தாக்குகள் மற்றும் பெரிய நதியுடன் சாம்பல் பகுதி என பல ஆபத்துகள் இருந்தாலும் வளமான விலங்குகள், உண்மையான வரலாறு, நெகிழ்ச்சியான மக்கள் அப்படின்னு பார்ப்பதற்கு நிறையவே அங்கே இருக்கு. அடுத்தது கில்லர் கிஸ்துவார் சாலை. இந்த சாலை இந்தியாவின் மிகவும் ஆபத்தான சாலைகளில் ஒன்று. 114 கிலோமீட்டர் நீளம், பாதுகாப்பு தண்டவாளம் இல்லாத குறுகிய சாலை. இது செனப் ஆற்றின் குறுக்கே செல்லும் ஒற்றை வழி சாலையாம். பார்த்தாலே பயமுறுத்தும் அளவிற்கு அகழிக்கு கீழே 1000 அடிக்கு கீழே ஆறு பாய்கிறது. இந்த சாலையில் ஒரு நேரத்தில் ஒரு வாகனம் மட்டுமே சாலையை கடக்க முடியும். அதிலும் சாலையின் கடைசி 50 கிலோமீட்டர் மிகவும் கடினமான பகுதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது மேகாலயாவில் உள்ள சிஜி குகை. பேட் குகை என்று பிரபலமாக அறியப்படும் சிஜி குகை ஸ்டாலாக்மைட்டுகள் மற்றும் ஸ்டாலாக்டைட்டுகளுக்கு பிரபலமானது. இது ஒரு சுண்ணாம்பு குகை. இந்த குகை 4 கிலோமீட்டருக்கு அதிகமான நீளம் கொண்டது. அதிலும் முழங்கால் வரை தண்ணீர் இருக்குமாம். இந்த குகை 7 கிலோமீட்டர்கள் கடந்தும் இன்னும் ஆராயப்படவில்லை என்றே கூறப்படுகிறது. அடுத்தது ஜம்மு காஷ்மீரில் உள்ள புக்தல் மடாலயம். இது துறவிகள் தியானம் செய்யும் இயற்கையான குகை. ஆனால் இப்போது குகையை சுற்றி துறவிகளுக்காக ஒரு மடாலயம் கட்டப்பட்டுள்ளது. இங்கே போகணும்னா நடந்தோ அல்லது கழுதையின் மீது சவாரி செய்தோ மட்டுமே போக முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்கு போகிறதுக்கு 6லேருந்து 8 மணி நேரம் ஆகும். தைரியசாலிகளாக இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு அற்புதமான சாகசமாக இருக்கும். அடுத்ததா ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பன் பாலம். இந்த பாலம் 2.065 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இது இந்தியாவின் முதல் கடல் பாலமாகும். இது 100 ஆண்டுகளுக்கும் மேலான பழமையானது. மேலும் கப்பல்கள் இந்த பாலத்தை கடந்து செல்ல நெம்புகோல்களை பயன்படுத்தி கைமுறையாக இந்த பாலம் திறக்கப்படுவதால் இது ஆபத்தான பகுதியில் சேர்க்கப்பட்டுள்ளது. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது கர்துங்லா லடாக். இந்த இடம் உங்கள் உடல் மற்றும் மன வலிமையை நிச்சயமாக சோதித்து பார்க்கும். உலகின் மிக உயரமான மோட்டார் சாலைகளில் ஒன்றாக உள்ளது. பனி காரணமாக இந்த சாலை வழுக்கும். சராசரி வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸ் வரை செல்லலாம். கணிக்க முடியாத பனி புயல் எப்போ வேண்டுமானாலும் வரலாம். அதனால் இந்த இடம் ஒரு ஆபத்தான இடமாக கருதப்படுகிறது. நீங்கள் சாகசத்தை விரும்புபவராக இருந்தால் இந்த இடங்களுக்கு சென்று அதன் உண்மையான அனுபவத்தை அனுபவியுங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.